அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் 2024ஆம் வருடத்துல செப்டம்பர் மாதத்துல திருவண்ணாமலையில புரட்டாசி மாத pournami girivalam செல்ல உகந்த நேரம் என்னங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். திருவண்ணாமலை அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயில்ல சுமார் 14 கிலோமீட்டர் தொலைவு கொண்ட கிரிவல பாதையில பௌர்ணமி நாட்கள்ல லட்சக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் செல்றாங்க. இந்த கிரிவலம் செல்ல உகந்த நேரம் அப்படின்னா ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய பௌர்ணமி திதி உகந்த நேரமா கருதப்படுது. அதன்படி 2024ஆம் வருடம் செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதி புரட்டாசி மாதம் முதல் தேதியன்று பௌர்ணமி வருகிறது. அன்றைய தினம், அதாவது செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதி புரட்டாசி மாதம் முதல் தேதி செவ்வாய்க்கிழமையன்று காலை 11:27 மணிக்கு பௌர்ணமி திதி துவங்கி செப்டம்பர் மாதம் 18ஆம் தேதி புரட்டாசி மாதம் 2ஆம் தேதி புதன்கிழமையன்று காலை 9:10 மணிக்கு நிறைவடைகிறது. அதனால செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதி புரட்டாசி மாதம் முதல் தேதி செவ்வாய்க்கிழமையன்று இரவு pournami girivalam செல்ல உகந்த நாள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. புரட்டாசி மாதம் பிறக்கிறதுனாலும் அன்னைக்கு பௌர்ணமி வருகிறதுனாலும் அது மட்டும் இல்லாம அன்றைய தினம் அரசு விடுமுறை அப்படிங்கிறதுனாலும் லட்சக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் செல்ல வருவாங்க அப்படிங்கிற தகவலையும் சொல்லியிருக்காங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்பதிவினை இதுவரைக்கும் முழுமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.